நற்சபையில் நலம் பயக்கும் நன்னூலினை வெளியிட்டு அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும், விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜீவர்களையும் சிரம் தாழ்த்தி என் ஆத்ம வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சித்தர்கள், மகான்கள், ஞானியர்கள், யோகியர்கள், தவசீலர்கள் மற்றும் சன்மார்க்க சீலர்கள் என்ற அருளாளர்களின் அருள் வரலாற்று நூலினை இந்த ஐப்பசி பௌர்ணமி நன்னாளில் அருளாளர்கள் 1000 என்ற பெயரில் 3 பாகங்களாக ஒவ்வொரு அருளாளர்களின் நட்சத்திர பட்டியலுடன் எல்லாம் வல்ல சித்தர்களின் பேரருளாலே சிறப்பாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இதனை பிறவி பயனாக கருதுகின்றேன். இவ்விழாவில் வந்த அனைவருக்குமே இந்த நாள் ஓர் புனித திருநாள் என்பதுதான் உண்மை. இந்த அரங்கானது இன்று அருள்மணம் வீசும் அரங்காகி இருக்கின்றது. நமக்கு அரணாக இருந்து இந்த உலகை காக்கின்ற பேரண்டத்தின் காவலர்களான சித்தர்களின் மகான்களின் அருள் அலைகள் இங்கே தழுவிக்கொண்டிருக்கின்றது. இந்த பேரண்டத்தோடு இயற்கையோடு கலந்து இயல்பான வரவாழ்வை வாழ்ந்து தன் உடலான குண்டத்தில், அதாவது பிண்டத்தில் உள்ள பேரண்டத்தை உணர்ந்து கிரகங்கள் தன்மை அறிந்து தன்னை உணர்ந்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ்பவர்களே சித்தர்கள் ஆவர். மனித ஜீவிதங்கள் நலமோடு வாழ்வதற்கு மொழி, கலை, உணவு எல்லாம் படைத்து தந்து இவ்வுலகிலேயே அறிவாளிகளாக திகழ்ந்த சித்தர்கள் கண்டது மெய்ஞானம். அதனை இன்றைய விஞ்ஞானம் உறுதிப்படுத்தி வருகின்றது. அவ்வளவுதான். இன்று விஞ்ஞானம் வளர்ந்து பல உலக நாடுகள் அழிவதைத்தான் காண முடிகின்றது. இயற்கைக்கு எதிராக எதிர்வினையாக இருக்கின்றது. இயற்கையான மெய்ஞானம் மட்டுமே உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்றது. அதுபோல் கல்வி கற்கும் ஆசிரியர் நம்மை அன்று தண்டித்து நல்வழிப்படுத்தினார்கள். இன்று ஆசிரியர்கள் கண்டித்தால் கூட அவர்கள் தண்டிக்கப்படுகின்றனர். கல்வி தரம் தாழ்ந்து விட்டதால் பல பள்ளி குழந்தைகள் தங்களை மாய்த்து கொள்ளும் நிகழ்வுகளும் அரங்கேறி வருகின்றது. இப்படி தன்னம்பிக்கை இல்லாத சமூகம் வளர்வது ஆபத்தானது.
இப்படி உணவு, உறவு, உடை, கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள் எல்லாம் தலைகீழ் மாறிப்போயுள்ளது. இப்படித்தான் இன்று ஆன்மீகம் என்ற பெயரில் அறம் இழந்த செயல்கள்தான் நடந்து வருகின்றது. இதனை நம்மால் மறுப்பதற்கில்லை. இப்போது ஆன்லைனில் ஓமம் வளர்க்கும் கூட்டம் கூட வளர்ந்துள்ளது. மதம், சாதி, இனம் என வழிபாடுகளை பிரித்து மனிதநேயம் இழந்து பக்தியில் அலைந்து மாளும் அறியாமை கூட்டத்தின் செயல்கள் வேதனைக்குரியது. பொதுவாக யானைக்குத்தானே மதம் பிடிக்கும். அப்படி அதற்கு மதம் பிடித்தால் சேதம்தானே விளையும். அந்த மதம் மனிதர்களுக்கு பிடித்தால் என்ன ஆகும்? மனிதநேயம், அன்பு, கருணை எல்லாம் இழக்க நேரிடும். பேதம் உண்டாகும், பகை உருவாகும். அதனால் வினை மட்டுமே பெருகும். மனிதனின் பாவக் கணக்கு தீராது, பிறவி பிணியும் அகலாது. ஆக நம்முள் இருக்கின்ற 6 பகைவர்களை அழித்தால்தான் நம்முள் ஆன்மீக உணர்வை உணர முடியும். அது ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மாச்சரியம், மதம் என்பவைகளாகும். அதனால்தான் ஓர் உருவத்தை கொடுத்து நாம் ஆறுமுகனான முருகப்பெருமானை வணங்கி வந்தோம். இன்று நம் மரபை மறந்து பகைதொரும் மதத்தை பிடித்து கொண்டு அலைவது வேடிக்கைதான். இன்று இந்திய அரசியலானது நாட்டின் வளர்ச்சி சார்ந்ததாக இல்லாமல் மதம் சாதி சார்ந்ததாக மாறி வருகிறது. நிகழ்காலத்தில் மிகவும் மோசமாக நடக்கின்றது. மனிதர்களிடம் மதம் பார்த்து பேதம் காண்பதை நினைத்தாலே வேதனை அளிக்கின்றது. மதத்தை பற்றி கொண்ட மூடர்களால் தான் இன்று பல நாடுகள் தீக்கரையாகி மனித உயிர்களான வாழும் சிவங்கள் அழிந்து வருகின்றன. எத்தனை உயிர்கள் பலியாகின்றன. அதனை இந்தியாவிலும் நடத்துவதற்காக கடந்த 10 ஆண்டுகளாக முயல்கிறார்கள் மதவாதிகள். சாதி மத அடையாளங்களை மனிதர்கள் சுமக்கின்ற வரையில் சக மனிதனை வெறுப்பதும் கொலைவெறி தாக்குதல் நடத்துவதும் தான் தொடரும். அன்பும் கருணையும் மலராது. அந்த நாட்டில் ஆன்மீகம் மலராது. ஆணவமே தாண்டவமாடும். அதனால்தான் மதவெறி சாதிவெறி கொண்ட வட மாநிலங்களை இன்று பேரண்டம் தாக்கி வருகின்றது. இதுபோன்ற மக்களின் விரோத போக்கானது முற்றிலும் தவறென்று 1000 வருடம் முன்பே அன்றே அகத்தியர் ஞானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மக்களாகிய நாம் புரிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் பயணிக்க வேண்டும்.
18 சித்தர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்த siddhar அகத்தியர். பொதுவாக சித்தர்கள் என்பவர்கள் போலியான மூடபக்தி, மூட நம்பிக்கைகள், ஏமாற்றும் சாமியார்கள், போலியான பூசைகளை தவிர்க்க சொல்வார்கள். சாதி மதம் கற்பித்து மக்களுக்கு எதிராக பேதம் விளைவிக்கும் போக்கினை கண்டிப்பார்கள். அவ்வகையில் siddhar அகத்தியர் பெருமான் வேதம், புராணங்கள், மதங்கள், போலியான இதிகாசங்கள், ஆகமங்கள் இவைகள் அனைத்தையும் பெரிதும் சாடியுள்ளார். இந்த சாதி மத வெறியர்கள் செய்த சூழ்ச்சியை அறிவதற்கு இந்த பாடல்களே சாட்சி. பாரப்பா நாலு வேதம் நாளும் பாரு, பற்று ஆசை வைப்பதற்கு பிணையோ கோடி. வீரப்பா ஒன்று ஒன்றுக்கு ஒன்றை மாறி, வீணிலே அவர் பிழைக்க செய்த மார்க்கம். தேரப்பா தெரு தெருவே புலம்புவார்கள், தெய்வ நிலை ஒருவருமே காணார் காணார். ஆரப்பா நிலை நிற்கப் போரார் ஐயோ, ஆச்சரியம் கோடியிலே ஒருவன் தானே. மேற்காணும் பாடலில் 4 வேதமும் அவர்கள் பிழைப்பதற்காக செய்த மார்க்கம் என்கிறார். ஊரெல்லாம் பொய்யான வேதங்களை பாடி பிழைக்கும் இவர்கள் தெய்வ நிலையை காணாதவர்கள் என்றும் கூறுகிறார். அந்த தெய்வ நிலையானது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே வாய்க்கும் என்று இப்பாடலில் தெரிவிக்கிறார். மற்றொரு பாடலை காண்போம். தயங்காமற் பிழைப்பதற்கே இந்த ஞானம், சார்வாக பாராட்டும் ஞானம் வேறே. மயங்குதற்கு ஞானம் பார் முன்னோர் கூடி மாட்டினார் கதை காவிய புராணம் என்றும், இயலான ரசந்தன்னில் புகுந்தார் போலும் இசைத்திட்டார் சாத்திரங்களா என்றேதான். வயலான பயன் பெறவே வியாசர் தாமும் மாட்டினார் சிவனாறு தரவினாலே. அதாவது இவர்கள் பிழைப்பதற்காக தயங்காமல் கூறும் பொய்கள் எல்லாம் ஞானமாகாது. ஞானம் என்பது வேறு. பிறரை நம்பச் செய்து மயங்க வைத்து கதைக்காவியம் புராணம் என்று சொல்லி அதனை சாஸ்திரங்கள் என்று உரைத்து வியாசரை வைத்து சாதிகள் பிரித்து சூழ்ச்சி செய்தனர். அதனால் வியாசரும் சிவனாரிடம் மாட்டிக்கொண்டார் என்கிறார் அகத்தியர். மற்றொரு பாடல். உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதை உண்டாக்கி கர்த்தாவை தான் என்று தோண ஒட்டா கபட நாடகமா ஏதம் சேர்த்து சத்தாக வழியாக சேர்ந்தார்க்கு எல்லாம் சதியுடனே வெகுதர்க்கம் பொருள் போல் பாடி பத்தாக செய்வர்க்கு ஒப்பனையும் செய்து பாடினார் சாத்திரத்தை பாடினாரே.
அதாவது உண்மைக்கு எதிரான புராண கதைகளை புனைந்து பாரதம் போல் ஓர் கதையை உண்டாக்கினர். அது மட்டுமன்றி கர்த்தர் எனும் கடவுளையே தவறாக திரித்து கபட நாடகம் எல்லாம் செய்துள்ளனர் என்று தெரிவிக்கிறார் அகத்தியர். மேலும் சத்தாக இருந்தவர்களுடன் வெகுவான தர்க்கங்கள் பலவும் பேசி சதியுடன் தாங்கள் சொல்வதில் உண்மை பொருள் உள்ளது போல் காட்டி நடிப்பார்கள் என்கிறார். இப்படி பொய்யான சாத்திரம் புனைந்து மக்களை பிரித்து ஏமாற்றினார்கள் என்கிறார் அகத்தியர். பாடினதோர் வகையேது சொல்ல கேளு, பாரத புராணம் என்ற சோதி அப்பா. நீடியதோ ராவணன் தான் பிறக்க என்றும், நிலையான தசரதன் கை வெல்க என்றும், நீடியவோர் ராசன் என்றும், முனிவர் என்றும், நிறையருள் பெற்றவர் என்றும், தேவர் என்றும், ஆடியதோர் அரக்கர் என்றும், மனிதர் என்றும் பாடினார் நாள்தோறும் பகையாய்த்தானே என்கிறார் அகத்தியர். தேடுகின்ற புராணமெல்லாம் பொய்யே, ஆடுகின்ற தீர்த்தமெல்லாம் அசுத்தம் என்றேன் என்கிறார். புராணம் என்பது பொய் என்பது தெளிவாகிறது. அந்த பொய்களை வைத்து பாரத புராணம் என்று புனைந்து ராவணன், தசரதன், ராசன், முனிவர் என்று பெயர் வைத்து ஏமாற்றினார்கள் என்று கூறுகிறார் அகத்தியர். நிறைந்த அருள் பெற்றவர்கள் தேவர் என்றும் மற்றவர்கள் அசுரர்கள் என்றும் அவர்களுக்கு சார்பாக புனைந்து கொண்டனர் என்கிறார். இதனால் ஒற்றுமையுடன் வாழ்ந்த மக்களை பிரித்தாண்டு சூழ்ச்சியாக அவர்களுள் சாதி மதத்தை திணித்து பகையை வளர்க்க பார்க்க அவர்கள் செய்த சூழ்ச்சிதான் பாரதம் என்ற பெயர் என்று அகத்தியர் தெளிவாக தெரிவிக்கிறார். இப்படி சிலர் தங்களின் பிழைப்புக்கு செய்த சூழ்ச்சிதான் புராண கதைகள், பாரதம் என்ற கதைகள் எல்லாம். இன்று பாருங்கள், பாரதம் என்று பெயர் வைக்க துடிக்கின்றனர். அதுபோல் புண்ணிய தீர்த்தமெல்லாம் அசுத்தமே. அதில் நீராடி பாவம் தீர்ந்துவிட்டதாக நினைத்து மூட நம்பிக்கைகளில் அலையாது இருக்க வேண்டும் என்கிறார் அகத்தியர். ஆக நம் தமிழகம் அருள் பூமி, சித்தர்கள் பூமி. சித்தர்கள் மகான்களின் பூரண அருள் இங்கு இயங்கியிருப்பதாலே மதவாதம் இல்லாமல் மனிதநேயம் மலர்ந்துள்ளது. மனிதர்களை வைத்து பேதம் கற்பிக்க உருவான மதம் ஆன்மீக வாழ்விற்கு எதிரானது என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து பயணித்தால் இங்கு மதவாதிகளின் சாதியவாதிகளின் செயல்கள் எடுபடாமல் உள்ளது. மனதில் இருந்து மதம் சாதி எனும் மலத்தை நீக்கியவர்கள் மட்டுமே சித்தர்களின் பூரண அருளை பெறுகின்றார்கள்.
வள்ளல் பெருமானார் சாதி சமய சழக்கை கழற்றி விட்டேனடி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை கண்டேனடி என்றார். சாதி மதம் பேதம் ஆணவம் இதை வைத்துக் கொண்டிருந்தால் எந்த பிறவியிலும் நமக்கு முக்தி கிட்டாது என்பதுதான் சத்தியமான உண்மை. அறத்தோடு வாழ்ந்து தன்னை உணர்ந்து தன்னம்பிக்கை கொண்டு இந்த வாழ்வை எதிர்கொள்வதுதான் உண்மையான ஆன்மீகமாகும். நமசிவய என்பது பஞ்சபூத தத்துவம். இது எந்த மதத்திற்கும் சொந்தமானதல்ல. குணங்குடி மஸ்தான் பாடல்கள் அனைத்தும் நமசிவாயத்தில் தான் முடியும் என்பதே அதற்கு உதாரணம். சாதி மத பேதம் ஆன்மீகம் அல்ல. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயர்ந்த மரபுடையதுதான் தமிழ் மரபு. அதுவே சித்த மரபு. ஆக எண்ணற்ற siddhargal மகான்கள் அவதரித்த இந்த மண்ணில் நமக்கான வாழ்வியல் வழிகாட்டியாக விளங்கிய அருளாளர்களான siddhargal ஜீவசமாதி அடைந்த மகான்கள் மட்டுமே நாம் வணங்கக்கூடிய கடவுளர்கள் ஆவர். இதனை உணராமல் மூட நம்பிக்கை பக்தி செலுத்தி கடவுள் எங்கு இருக்கிறார், கடவுள் யார், கடவுளின் தன்மை என்ன என்று எதையும் அறிந்து கொள்ளாமல் ஆன்மீகம் என்ற பெயரில் மதம் வளர்க்கும் மனிதநேயமற்ற கூட்டத்திற்குள் சேர்ந்து கடவுளையே காப்பாற்றுவது போன்று பயணிப்பவர்கள் இம்மண்ணின் பாவப் பிறவிகள் ஆவர். இன்று ஆன்மீகம் வளர்ந்துவிட்டது என்று பலர் கூறுகிறார்கள். வேண்டாத ஆசைகளை வைத்துக்கொண்டு மூட நம்பிக்கையில் அலையும் கூட்டம்தான் அதிகரித்துள்ளதே தவிர உண்மையான ஆன்மீகத்தை தேடும் மனிதர்கள் வெகு வெகு குறைவு. ஆக இதையெல்லாம் தவிர்த்து உண்மை ஞானத்தை தேடி இங்கு வந்திருக்கும் இக்கூட்டத்தார் அனைவரையும் வணங்குகிறேன். நம் உடல் தத்துவம்தான் கோவில். அன்று இந்த உடலை கோவிலாக்கியவர்கள் மீதுதான் கோவில்கள் எழுப்பப்பட்டன. அன்று ஆண்டியை கண்டால் அரசன் எழுந்து நின்றான். இன்று ஆண்டிகள் எல்லாம் அரசனாக நிற்கும் அவலத்தைத்தான் காண முடிகின்றது. நம்முடைய உடலில் உள்ள சீவனை சிவமாக்கினால் நாமே நடமாடும் கோவிலாக மாறலாம் என்பதுதான் சித்தாந்தம். அப்படி மாறியவர்கள்தான் மகான்கள். அதையும் கடந்து ஒளி தேகத்தை அடைந்தவர்கள்தான் siddhargal. அத்தகு siddhargal ஜீவ சமாதி ஆவதில்லை. அப்படி உண்மையான அறத்தை பிடித்து அறவாழ்வை வாழ்ந்த siddhargal இந்த பேரண்டத்தினுள் தங்களை பிணைத்து கொண்டு வாழும் மக்களான சிவங்களுக்கு தொண்டுகள் செய்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ்கிறார்கள்.
சிலர் முக்தி அடைந்து மகான்களாக இருக்கிறார்கள். அந்த மகான்கள் தான் நடமாடும் கோவில்கள். இதையும் நம் திருமூலர் சொல்லி இருக்கின்றார். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின் நடமாட கோயில் நம்பர்க்கு ஆங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. மகான்கள் தான் நடமாடும் கோயில்கள் என்று அவர்களை உணர்ந்து பயணிக்க வேண்டும். அருணகிரிநாதரின் பெயரில் திரைப்படம் வந்திருக்கும், பலரும் அதனை பார்த்திருப்பீர்கள். அதில் அவரை பெண் பித்தராக சித்தரித்திருப்பார்கள். அது முற்றிலும் தவறானது என்று எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் உண்மை வரலாற்றினை அருட்திரு பாம்பன் சுவாமிகள் அழகுற எழுதியுள்ளார். அதுவும் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. அருள் நிறை பெற்ற நந்தனார் சாதி வெறியால் சிதம்பரத்தில் தீக்கரையாக்கப்பட்டார். அவரை சோதியில் கலந்தார் என்று கூறிவிட்டார்கள். இப்படி பல மகான்கள் தங்களுக்கு நேரப் போவதை உணர்ந்து ஏற்றுக்கொள்வதுண்டு. ஆக மக்களை தண்டித்தவர்கள் யாராக இருந்தாலும் அங்கு பாதிப்புகள் நிகழும். அது இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, இமாச்சலமாக இருந்தாலும் சரி. ஆக நம் வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும். புராண இதிகாச மதவாத சாதி பேத மத கட்டுக்களை நம்பி நாம் ஏமாற்றம் அடைந்தால் இறை உணர்வை என்றுமே பெற இயலாது. அதனால் இது போன்ற கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை கடுமையாக எதிர்த்த siddhargal வழியில் நாம் பயணித்தால், அவர்கள் சொன்ன அறத்தை நாம் பின்பற்றினால் புறத்தில் எந்த சாதனையும் வேண்டியிருக்காது. நமக்குள்ளே சிவத்தை, சக்தியை, கருவறையை வைத்துக்கொண்டு வேறு கருவறையில் நுழைவது, கோவிலில் நுழைவது எல்லாம் சாதனை அல்ல. siddhar வழி நடை பயின்றாலே நாம் நடமாடும் கோயில்கள்தான். மண்கலம் கவிழ்ந்தபோது வைத்து வைத்து அடுக்குவார். பெண்களம் கவிழ்ந்தபோது வேண்டுமென்று பேணுவார். நம் களம் கவிழ்ந்தபோது நாருமென்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. உலகோர் மண்ணாலான பாத்திரம் கீழே விழுந்துவிட்டால் எடுத்து வைத்து அடுக்குவார்கள். அதுபோல் வெள்ளியான பாத்திரங்கள் கீழே விழுந்துவிட்டால் அதை உள்ளே வைத்து பூட்டுவார்கள். ஆனால் நம் களம் கவிழ்ந்துவிட்டால் இந்த உடல் நாரும் என்று தூக்கி போட்டு விடுவார்கள். அப்படி இருக்கும் போதும் என்னுள் நீக்கமர நிறைந்திருக்கும் அந்த ஈசனே உன் மாயம்தான் என்ன என்று சிவவாக்கியர் கேள்வி எழுப்புகின்றார். நீல வீடு கட்டுறீர், நெடுங்கதவு சாத்துறீர், வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலநாளை வந்தபோது கையகன்று நிற்பீரே, ஆழமுண்ட கண்டபாதரம் அம்மையாத உண்மையே. அதுபோல் உலகத்தில் வசதியாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்து யாருக்கும் உதவாமல் அறவாழ்வை வாழாமல் பெரிய வீடு கட்டிக்கொண்டு பெரிய கதவையும் வைத்து அடைக்கும் மனிதர்கள் காலன் என்னும் யமனின் அழைப்பு வந்தால் ஆசையாக சேர்த்த பொருளை வீட்டை விட்டுதானே செல்ல வேண்டும்.
ஆக உனக்குள்ளே ஆழமுண்ட கண்டன் சிவன் மற்றும் சக்தி உன் திருவடியான கண்களில் உள்ளதை உணர வேண்டும் என்கிறார் சிவவாக்கியர். இங்கு தனித்து வந்து நாம் தனித்துத்தான் போகப் போகிறோம். நம்முடைய பிரச்சனை தீர வேண்டும் என்று யாரையும் நம்பி பயணித்து விடக்கூடாது. அப்படி போனால் வினைக்கு உண்டான பிரச்சனைகள் தான் உருவாகுமே தவிர வேறொன்றும் நிகழாது. ஏனெனில் siddhar மகான் ஞானி என்று சொல்லி விளம்பரம் செய்து சிலரின் இயலாமைகளை குறிவைத்து பலர் ஏமாற்றி வருகின்றனர். தன் உழைப்பால் பிழைக்கத் தெரியாதவர்கள்தான் வேடம் தரித்து மாலை மணியெல்லாம் அணிந்து யோகம் தியானம் என்ற பெயரில் ஊரை கூட்டி பொருளை அபகரிப்பார்கள். தங்களை தாங்களே சர்க்குரு, குருஜி, குருக்கள் என்று அழைக்கச் சொல்வார்கள். அதை நம்பி பிரபலங்கள், ஏட்டுக்கல்வி கற்றறிந்த குருடர்கள், பணம் படைத்தவர்கள் எல்லாம் செல்வார்கள். அவர்களை அறிவாளி என்று நினைத்து அப்பாவி மக்கள் நம்பி பயணித்து விடக்கூடாது. அது ஓர் வியாபார நுணுக்கம். குருட்டினை நீக்கும் குருவென கொள்வார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டு ஆட்டம் ஆடி குருடும் குருடும் குழிவிடுமாறே என்று பாடுகிறார் திருமூலர். இன்று சிலர் ஞானம் 2 கிலோ, தியானம் 5 கிலோ, முக்தி 10 கிலோ என்று மளிகை கடையில் கிடைப்பதைப் போன்று போலி குருமார்களை தேடி பயணிக்கின்றனர். பலர் தங்களின் வாழ்வையே தொலைத்துவிட்டு எங்கும் செல்ல முடியாமல் தவிக்கின்றனர். இப்போது அதிக சொத்து உள்ளவர்கள்தான் தன்னை துறவி என்று, சர்க்குரு என்று கூறுகிறார்கள். காலை கழுவுவதற்கு பணம் என்றாலும் பயணிக்கும் அறிவற்ற மனித சமூகம் இப்போது இருக்கின்றது. தியானத்திற்கு பணம், யோகத்திற்கு பணம் என்று கொடுக்க வேண்டியது சூழ்நிலையில் ஆன்மீகம் அவலமாக சென்று கொண்டிருக்கின்றது. சித்தத்தை உணராமல் ஆசையில் பற்றுக்கொண்டு பக்தி செலுத்துவது, யோகம் தியானம் செய்வது ஆன்மீகம் அல்ல. அப்படி கற்றுக் கொடுத்த எவரும் முக்தி அடைந்ததில்லை. தன்னை சாமியார்களாக காட்டிக்கொண்ட எவரும் ஜீவசமாதி அடைந்ததும் இல்லை. பொருளை கொடுத்து எவரும் அருள் பெற முடியாது. இப்பேரண்டம் எந்த எதிர்பார்ப்புமின்றி தன் செயலை இங்கே செய்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. ஆறறிவு கொண்ட மனிதர்களான நாம் அவ்வாறு கொடுத்து கொண்டே இருக்க பழக வேண்டும். பொருள் இல்லையெனில் உடல் உழைப்பால் நன்மை செய்ய வேண்டும். நம் எண்ணம் எப்போதும் கொடுக்க வேண்டும் என்று இயங்கும் போது இந்த பேரண்டமே நம்முள் இயங்கத் துவங்கிவிடும். நாம் வாழும்போது யாரையும் மனதால் காயப்படுத்தாமல் வாழ வேண்டும். எந்த வினையையும் நாம் உண்டாக்காமல் அமைதியுடன் தாமரை இலை மீதுள்ள தண்ணீர் போன்று இந்த வாழ்க்கையை கடந்துவிட வேண்டும். நம் மனதை பக்குவமாக்கி தனித்து வந்த நாம் வினையின் எச்சம் என்பதை மனதில் பதித்து பயணித்தால் போதும்.
உங்களுள் தான் அந்த சிவமும் சக்தியும் இருக்கிறது. உலகில் சிவசக்தி இல்லாமல் எந்த இயக்கமும் இல்லை. தங்களை ஒளியாக மாற்றிக்கொண்டு இப்பேரண்டத்தின் கலந்த சித்தர்களின் பாதையை பற்றி கொள்ளுங்கள். ஜீவசமாதி அடைந்த மகான்களை வணங்குங்கள். நிச்சயம் நம் வாழ்வில் சீவனை கடைத்தேற்றி சிவமாகலாம். இந்த அருளாளர்கள் 1000 நூலில் உள்ள சித்தர்கள் மகான்கள் இந்த பேரண்டத்தின் காவலர்கள், கிரகங்களை தன்னுள் ஒடுக்கி ஆள்பவர்கள். அத்தகு சித்த புருஷர்களின் ஜென்ம நட்சத்திரையும் மகான்களின் முக்தியடைந்த நட்சத்திரையும் திதிகளையும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனித வாழ்வை கடக்கும் வரையில் கிரகங்கள் தான் நம் வினைக்கேற்றபடி ஆட்டி படைக்கின்றது. அதனால்தான் இன்ப துன்பங்கள் மாறி மாறி வருகின்றன. ஆக கிரகங்களை தன்னுள் பிணைத்து கொண்ட சித்தர்களை மகான்களை நாம் வணங்கும் போது நம் வாழ்வில் நிச்சயம் வெளிச்சம் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஓர் துணை ராசி இருக்கும். அந்த துணை ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அனைத்தும் அந்த ராசிக்கு துணை புரியும். அப்படி அவரவர் ராசியில் உள்ள சித்த புருஷர்களை மட்டும் வணங்காமல் அந்த துணை ராசியில் உள்ள நட்சத்திரங்களில் வரக்கூடிய சித்தர்களையும் மகான்களையும் வணங்கும் போது, அதனை நாம் படித்து உணரும் போது அபரிமிதமான நற்பலங்கள் உண்டாகும். ஆக இந்த அருளாளர்கள் 1000 என்னும் நூல் அவரவர் இல்லங்களில் இருந்தால் போதும், எல்லா சித்தர்களின் மகான்களின் அருளும் கிடைக்கப்பெறும். நிச்சயம் அற்புதம் நிகழும். உங்கள் மனம்தான் மெய்குரு. குரு நிலையை அடைந்த ஜீவன் முக்தர்களை சித்தர்களை வணங்கி அற வழியில் பயணியுங்கள். அதனால் சித்தத்தின் வாசல் திறக்கும். இந்த அருளாளர்கள் 1000 நூல் உங்கள் இல்லத்தில் இருந்தால் சித்தர்கள் அருட்காப்பு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. இங்கு வந்தவர்கள் இதனை கேட்டுவிட்டு கடந்து விடாதீர்கள். நாம் உண்மையான ஆன்மீக வாழ்வை வாழ்வதற்கு இந்த பேரண்டமே தேர்ந்தெடுத்து நடத்தும் இதழ்தான் இந்த ஜீவ அமிர்தம் மாத இதழ். அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜீவ அமிர்தம் மாத இதழ், ஜீவ அமிர்தம், ஞான அமிர்தம், குரல் அமிர்தம் போன்ற பெரிய நூல்கள் உள்ளன. அதனை வாங்கிக் கொள்ளுங்கள். இதனை நீங்கள் படித்தால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழும். ஞான கண்ணும் திறக்கும். இவ்விழாவிற்கு நீங்கள் வந்ததற்கு அருளாளர்களுக்கு அனைவருக்கும் நன்றி செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். எல்லாம் வல்ல அருளாளர்கள் திருவடி சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அதாவது அறம்தான் ஆன்மீகம். அறத்தால் தான் எல்லாரும் இன்னைக்கு பெரிய பெரிய மகான்களாகவும் சித்தர்களாகவும் ஞானியர்களாகவும் உருவெடுத்திருக்காங்க. ஔவையார் அறம் செய்ய விரும்பு என்று சொன்னாங்க. அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல என்றார் திருவள்ளுவர். இப்படி அறவாழ்வை நாம் பயணித்தால் மகான்களின் நிலைக்கு நாமும் உயரலாம். மகான்கள் சென்ற வழியில் பயணிக்கும் போது பேதங்கள் இல்லாத வாழ்வை வாழ வேண்டும். சமத்துவ எண்ணத்தோடு பயணிக்க வேண்டும்.
எங்கெல்லாம் நம்மால் உதவி செய்ய முடிகின்றதோ அங்கெல்லாம் இறங்கி உதவிகள் செய்ய வேண்டும். அறம்தான் உண்மையான ஆன்மீகம். ஆக இத்தனை நாட்கள் என் பயணத்தில் தேடி என்னால் இயன்ற அளவுக்கு இத்தனை அருளாளர்களை உங்கள் கண்முன்னாக நிறுத்தியிருக்கின்றேன். இதனை நீங்களும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதனை பல அன்பர்களுக்கு நீங்களும் கொடுக்க வேண்டும். நீங்களும் அறவாழ்வில் பயணிக்க வேண்டும். அந்த நிலையை நீங்கள் அடையும் பொழுது உங்களுள் பல அதிசயங்கள் நடக்கும், பல அற்புதங்கள் நிகழும். வாழ்வே உங்கள் வசப்படும். உங்கள் அனைவருக்கும் சித்தர்களின் பரிபூர்ண அருள் கிடைக்க எல்லாம் வல்ல அருளாளர்களின் வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.